ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழகத்திலே ராஜாஜி முதலமைச்சராக இருந்தார் அப்பொழுது மது விளக்கு என்றே செயல்படுத்தப்பட்டது தமிழகம் போதையிலே பிரிஞ்சவிடக்கூடாது மக்களுடைய உடலை பாதிக்க கூடாது ஒவ்வொரு ஏழைக்களும் நன்றாக வாழ வேதற்காக அந்த ராஜாஜி அவர்கள் மது திட்டத்தை கொண்டு வந்தார் காமராஜரும் செயல்படுத்தினார் நம்முடைய அண்ணா அவர்களும் செயல்படுத்தினார்கள் ஆனால் சாராயத்தை மீண்டும் கொண்டு வந்தது கருணாநிதி தான் ஆட்சிக்கு வந்த பிறகு சாராயத்தை மீண்டும் மதிவெளிக்க நீக்கி அந்த சாரத்தை கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம் கருணாநிதி ஆகும் அவருடைய இளவல் இப்பொழுது ஸ்டாலின் ஆண்டு கொண்டிருக்கின்றார் அவர் வந்த பிறகு அப்பன் சாராயத்தை விட்டா மகன் வந்து போதைப் பொருள் அதான் நிலைமை என்று போதைப் பொருள் என்று தமிழகம் முழுவதும் எங்க போனால் இருந்து மட்டும் மட்டும் அல்ல தமிழகத்திலிருந்து இந்தியா முழுவதுக்கு சென்று கொண்டிருப்பது அதற்காக துணை நின்று அதை செயல்படுத்தியோர் திராவிட முன்னேற்றங்களை சார்ந்தவர்கள் என்பதை இப்பொழுது ஜாஃபர் அவர்களை சாதிக்க அவர்களை கைது செய்ய முன்ன இல்லாமல் காலம் தாடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் திமுக என்றால் போதை அந்த போதை இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது மக்களை சீரழிக்கின்ற ஒரு அரசாக இருந்து கொண்டிருக்கிறது சொன்னார்கள் எதிர்காலம் அழிவடைகிறது என்று இந்த காலமே நம்முடைய நண்பர்கள் பேசும்பொழுது போதை பொருள் இது எதிர்காலம் அழியும் என்று சொன்னார்கள் எதிர்காலம் மட்டுமல்ல இன்றைய காலமே பார்த்து என்றால் எல்லோரும் அழிந்து கொண்டிருக்கின்றார்கள் அந்த அழிவில் இருந்து மீட்க வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று தமிழகம் முழுவதும் ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை திமுக அரசு கண்டித்து ஆர்ப்பாட்டத்தை நடந்து சொல்லியிருக்கின்றார்கள் ஆகவே அவர் வழியிலே நின்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்ன கனவு கண்டார்களோ அம்மா அவர்கள் ஆட்சி இருக்கும் என்று சொன்னார்கள் தேர்தல் அறிக்கையிலே

ஆட்சியர் அமைத்து மீண்டும் எங்கு வரும் கள்ள சாராயத்தை விற்பனை செய்து மட்டுமில்லாமல் போதைப் பொருள்களையும் இப்பொழுது தமிழ்நாட்டில் உழாவளிக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழக அரசானது விடிய அரசு த தந்தை எப்படி சாராயத்தை கொண்டு வந்தாரோ போதைப் பொருள்களை நாட்டிலே நடமாடிவிட்டு தமிழகத்திற்கின்ற ஸ்டாலின் அரசை இந்த திமுக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று இந்த கண்டனத்தை பொறுமார எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அறிவுரைக்கேற்ப நாங்க எல்லாம் பாடப்பட்டு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்போது நமது என்ற புரட்சி தலைமையாக கணவர் கண்டார்களே அந்த நாற்போது நாடாளுமன்ற தொகுதியையும் நாம் பாண்டிச்சேரி உட்புல அத்தான் வெற்றி பெறுவது உறுதி என்ற கூறு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இனிதள தொலைக்காட்சி சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் வேலைக்கான